மதுவிலக்கு போதைப் பொருளை ஒழிக்கணும் கண்டிப்பாக மாநாடு தேவை தான். தெ அப்போ தான் மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு வரும்.
மது ஒழிக்கணும்னு சொல்கிறாரு, அது அப்போ ஏன் சொல்லலை? இது அப்போ சொல்லியிருக்கலாமே. நான் நீங்கள் மது ஒழிக்கணும்னு சொன்னால் நான் உங்கள் கூட கூட்டணியில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அவர் சொல்லலை?
ஒரு கூட்டணியிலே இருந்தாலும் எதிர்த்து அரசை எதிர்த்து தனியாக மாநாடு நடத்துறாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது
சாராயம் விற்கக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு சொன்ன கவர்மெண்ட் தான் இப்போ வந்துக்குது. அதுலேருந்து விலகி வந்து மாநாடு நடத்திட்டோம், எதனா நடத்திட்டோம்.
அன்புமணி ராமதாஸ் தான் கேட்குறாரு. அந்த நாள் இந்த நாள் இன்றைக்கும் அதான் தான் கேட்டுக்கிறாரு. அதுக்கடுத்து இப்போ தான் இவர் கேட்குறாரு.
இப்போ இதோ வேகத்தோட அந்த மாநாட்டில் திருமா அவர்கள் வந்து திமுக அரசை எதிர்த்து பேசுவாங்களா?
இப்போ ஏதோ எல்லாரும் அவங்க அவரை மறந்துட்டாங்க, ஒரு ட்ரெண்டிங்கில் வரணுன்றதுக்காக அறிவிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வெறுமனே மாநாடு ஒன்று அறிவிக்கிறாங்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் எத்தனையோ தேர்தல் நம்மளே பார்த்துட்டோம். டென் இயர்ஸாக வந்து
கூட்டணி வேற கொள்கை வேற அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி சொன்னால் அவர் மாநாடே நடத்தக்கூடாது.
எந்த கட்சி வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த கட்சி தலைவர் வந்து அந்த மேடையில் நின்று பேசினார்னா ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பாக திமுக அரசுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? திருமாவளவன் அவர்கள் வருகின்ற அக்டோபர் ரெண்டாம் தேதி மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு அப்படின்ற ஒரு மாநாடை நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. எந்த கட்சி வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரியும் அறிவிப்பு எடுத்திருக்காங்க. அந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து?
மாநாடு பார்க்கறது என்ன ஆகுது? முதல்ல அவர் அந்த கோட்டை மா சாராயம் விற்கக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு சொன்ன கவர்மெண்ட் தான் இப்போ வந்துக்குது. அதுலேருந்து விலகி வந்து மாநாடு நடத்திட்டோம், எதனா நடத்திட்டோம்.
விலகி வந்துட
விலகி வந்துடணும். அதில் இருந்து என்ன சுகம்? ஆ
இருந்தாலும் அதை எதிர்த்து நடத்துறாருல்ல.
அது சும்மா சார், வேஸ்ட்டு. அதெல்லாம் கண் துடைப்பு நம்மளுக்கு, அதெல்லாம் சும்மா.
மாநாட்டோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது குடிக்கிறதே அவங்க ஆள் தான் முக்கால்வாசி குடிக்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதுக்கு தண்ணி அடிக்கிறவங்கள முக்கால்வாசி அந்த ஆளுங்க தான்.
அதனால தான் அந்த மக்களை விழிப்புணர்வு இருக்கிற மக்களை காப்பாற்றணும்.
அதனால தான் அவர் செய்யறது வரவேற்க வேண்டியது தான்.
திமுக கூட்டணியில் இருந்துக்குன்னே எதிர்த்து நடத்துறாரு, எப்படி பார்க்குறீங்க?
எதுங்க கூட்டணின்றது வேறங்க, அவங்களோட கட்சி கொள்கைன்னு ஒன்று இருக்குது. இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து இறந்தவங்க எல்லாமே இல்லாதப்பட்டவங்க தான். அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து சாராயன்றது வர சொல்ல இவ்வளோ அளவு அடிமைப்பட்ட மனிதர் தான் வேலை செய்கிறோம். கல் குவாரி அதெல்லாம் வேலை செய்கிறவங்க. அந்த இடத்துல இவர் போராடுறது பெரிய விஷயந்தான். அதோட வெற்றி வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சரிங்க ஐயா, இப்போ ஒரு பக்கம் திமுக அரசு எதிர்த்து மாநாடு நடத்துறாரு, இன்னொரு பக்கம் அதிமுக எந்த கட்சி வேணாலும் வரலாம் அந்த மாநாட்டுக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான நகர்வாக இருக்குமோ இந்த மாநாடு?
இந்த தேர்தல் நகர்வு கிகர்வு பார்க்கக்கூடாதுங்க. அவர் மனிதாபிமானத்தில் பண்ணுறாரு. அவர் மனிதாபிமானம் பண்ணுறதுனா இது இருக்கிறது வந்து தேவையில்லை அப்படின்றது வந்து இது ரெண்டு இந்த ரெண்டு கட்சியுமே வந்து அதை வச்சு தான் அரசியல் பண்ணின்னு இருக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிகரெட் வச்சு நடத்துகிறான், இவங்க வந்து சாராயத்தை வச்சு நடத்துகிறாங்க. வேறு எதுவும் அவ்வளோதான்.
தமிழக மக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்களா மதுவால்?
தமிழக மக்கள் ரெண்டாயிரம் கொடுத்தா போதும், போதுங்களா? ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்குறவனுக்கு தமிழக மக்கள் கைத்தட்டு போவான். அதான் தமிழக மக்கள், எதுக்கும் கேள்வி கேட்க மாட்டான். செத்தா பற்றி அதை பற்றி கவலைப்பட மாட்டான்.
ஒரு நியாயமாக பேசணும்னா அந்த மாநாட்டில் ரெண்டு கட்சிகளையும் ஒரு கடுமையாக எதிர்க்க வேண்டிய சூழல்கள் இங்கே அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, ஆனால் அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் பெருமளவு எதையும் சாதிச்ச மாதிரி தெரியல. அந்த அளவு இருக்கும்போது இவர் அந்த மாநாட்டில் எதிர்த்து பேசுவாரா?
நீங்க எப்படிப்பா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி அப்படின்னா திராவிட கட்சிகள் மட்டும்தான். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இவங்க கூட கூட்டணி வைக்கிறவங்க தான் மற்றவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவங்க இவங்களை எதிர்த்து உள்ளுக்குள்ளே தனிச்சு நிற்கிறவங்களால ஆட்சிக்கு வர முடியலையே.
ஒரு சிலர் தனிச்சையும் நிற்கிறாங்கல்லண்ணா.
ஆட்சிக்குள்ளே இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தையும் நம்ம பை கைப்பற்றினா தான் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு.
இப்போ அதிகாரத்துக்கு வந்தும் இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு மாநாடு நடத்துறதோ இல்லை போராட்டம் நடத்துறதோ அந்த நிலையில தான் இருக்க முடியுது. ஆனால் கூட்டணி வைக்காத போது எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரு அந்த இடத்துல இருக்காங்கல்ல,
அது நியாயமான வார்த்தை. அது வந்து நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அது ஒரு வேளை ஒரு கூட்டணியில் இருந்து இதை கேட்குறாருன்னா அப்படி பார்த்தா அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. கூட்டணியில் இல்லாமல் எதிர்க்கிறத விட கூட்டணியிலேயே இருந்து எதிர்க்கிறதுன்றது பெரிய விஷயம் தானே.
பெரிய விஷயம் தான். தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் திமுக கூட்டணியில் தான் ஏற்கனவே இருக்கிறீங்க, நீங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மது ஒழிச்சாதான் உங்க கூட கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்ல மாட்டீங்க, பிஎம்கேவும் சொல்ல மாட்டீங்க. திமுக பொறுப்பு ஆட்சியில் அமர்ந்து ஒரு மூன்றரை வருஷமே முடிய போகுது. இப்போ திடீர்னு இப்போ வந்து மாநாடு நடத்துறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சீமான் அவர்கள். எப்படி பார்க்குறீங்க? சரியான கேள்வியா உங்களுடைய பார்வையில்?
அது சீமான் கேட்குறது சரியான கேள்வி. ஏன்னு சொல்கிறீங்க? நான் வந்து ஒரு பெரிய ஊருடைய நாட்டாமை, அது மட்டும் இல்லை ஒரு திமுக நகர தலைவர். நான் வந்து எதையும் நியாயத்துக்காக தான் நான் பேசுவேன். நான் ஒரு நகர தலைவராக இருந்தேன்னு திமுகக்காக இது பண்ண மாட்டேன். சீமான் சொல்கிறது வந்து அவருடைய கொஸ்டின் வந்து கரெக்டான கொஸ்டின். ஏன்றன்னா மூன்று வருஷமாக திருமாவளவன் அவர் கூட தான் இருந்தார். அப்போ சொல்லாமல் இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது ஆட்சி, திமுக ஆட்சி. அப்படிங்கும்போது இது அர்த்தம் இல்லை அவர் பேசுறது. யார் திருமாவளவன் பேசுறது அது சரியில்லை.
ம் ம் இல்லை, மது ஒழிக்கணும் தானே திருமாவளவன் அவர்கள் மாநாட்டை சொல்லியிருக்காங்க.
இதுதான் என்னுடைய சொந்த கருத்து. மது ஒழிக்கணும்னு சொல்கிறாரு, அது அப்போ ஏன் சொல்லலை? அப்போ சொல்லியிருக்கலாமே. நான் நீங்கள் மது ஒழிக்கணும்னு சொன்னால் நான் உங்கள் கூட கூட்டணியில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அவர் சொல்லலை?
இப்போ இதோ வேகத்தோட அந்த மாநாட்டில் திருமா அவர்கள் வந்து திமுக அரசை எதிர்த்து பேசுவாங்களா?
எதுங்க எதிர்த்து பேசணும் என்ன கிடையாதுங்க. அவரோட ஏங்க நான் ஆளுங்கன்ற அரசு இல்லைங்க.
இல்லை, மாநாடு நடத்தினா எதிர்த்து பேசணும்ல, ஏன்னா ஆளுகின்ற அரசு அவங்கள தான்.
அவர் வந்து மதுவிலக்கு கொள்கைக்கு தான் மாநாடு நடத்துகிறாரு. எந்த அரசு எதிர்த்து பேசணும்னு சொ மாநாடு நடத்தலை. மதுவிலக்கு வேணும், அதுக்கு மாநாடு நடத்துகிறாரு. இதனால் மதுனால எவ்வளோ எத்தனை பேர் பாதிக்கிறாங்க, சரி பாதிக்க
இல்லைங்க ஐயா, எதுக்கு எதிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க தேர்தல் அறிக்கையவே கொடுத்தாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக அரசு கொடுத்துச்சுங்க ஐயா, நாங்கள் வந்தால் கண்டிப்பாக மூடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆ
இன்னொரு பக்கம் கனிமொழி வந்து இந்தியாவிலே தமிழகத்தில் தான் அதிக விதவைகள் இருக்காங்க இந்த மதுவால் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆ ம்
இந்த மாதிரிலாம் அவங்க வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இப்போ மூடாமல் இருக்கிறதுனால எதிர்க்க வேண்டிய சூழல் இருக்குல்ல.
ஏன் கனிமொழிக்கு வந்து ஒயின் ஷாப் எதுவுமே இல்லையாம்மா? கனிமொழிக்கோ திமுக கட்சிக்காரனுக்கு எதுக்குமே வந்து கம்பெனி இல்லையாம்மா? ஒயின் ஷாப் கம்பெனி இல்லையா? எந்த கட்சிக்காரனும் இல்லை ஒயின் ஷாப் கம்பெனி?
அதுதான் ஐயா, இதெல்லாம் எதிர்த்து பேச வேண்டிய தேவை இருக்குல்ல.
ஏங்க தேவை இருக்குதுன்றது இல்லைங்க. நான் அவரோட கொள்கை மதுவிலக்கு மாநாடு, மதுவிலக்கு மாநாடு எதுக்கு?
மது விலக்குன்னும் போதே இவங்களும் வந்துடுறாங்கல்ல, அது இல்லை.
அப்படி பார்த்தா எல்லாமே தாங்க வருவாங்க.
இன்னொரு கேள்வி, எந்த கட்சி வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த கட்சி தலைவர் வந்து அந்த மேடையில் நின்று பேசினாருன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பாக திமுக அரசுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
மூணே மூணு தலைவர் தான். ஒன்று திருமாவளவன், ஒன்று சீமான், ஒன்று கமலஹாசன்.
மூணு பேருமே கிரேடு. கிரேடுனா அந்த வந்து அந்த தன்மையானவங்க.
சீமான் அவர்களும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
நீங்கள் ஏற்கனவே திமுக கூட்டணியில் தான் இருக்கிறீங்க, ஒரு மூன்றரை வருஷமே முடிய போகுது. இப்போ வந்து நீங்கள் மாநாடுன்றீங்களே, நீங்கள் கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒப்பந்தம் மாதிரி வச்சு நீங்கள் ஒழிச்சா நாங்கள் உங்க கூட கூட்டணி சேருவோம், அந்த மாதிரி நீங்களாகட்டும் இல்லை பாமக ஆகட்டும் யாருமே பண்ண மாட்டீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த நேரம் அவங்களுக்கு சீட்டு தானே தேவை. அது ரெண்டு பேருமே பண்ண மாட்டாங்க. பாமகவும் பண்ண மாட்டாங்க, திருமாவளவனும் பண்ண மாட்டார்.
ம்
இப்போ ஏதோ எல்லாரும் அவங்க அவரை மறந்துட்டாங்க, ஒரு ட்ரெண்டிங்கில் வரணுன்றதுக்காக இதை அறிவிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
போதைப் பொருளை ஒழிக்கிறவராக இருந்தால் ஆளுங்கட்சி கூட்டணியில் தானே இருக்கார். அவங்களாண்ட சொல்லி சட்டம் ஒழுங்கு முறையில் ஒழிக்கலாமே.
ம்
நம்மளை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ பண்ணுறாங்க அரசியல்வாதிகள்லாம்.
ம் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஒரு கூட்டணியிலே இருந்தாலும் எதிர்த்து அரசை எதிர்த்து தனியாக மாநாடு நடத்துகிறாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னோடய பார்வையில் அதான்.
அது
அது அரசை எதிர்த்து மா நடத்துகிற மாநாடா இது? அப்படி கிடையாது. அவங்க கட்சி இருக்குன்னு காட்டுறதுக்காக நடத்துகிறாங்க.
ம்
அரசை எதிர்த்து நடத்துகிற மாநாடாக இருந்தால் வெளியில் வர சொல்லுங்கள் கூட்டணியிலேருந்து.
கூட்டணிலேருந்தே வெளியே வர சொல்கிறீங்க.
ஆமாம், வெளியில் போயிடுவேன்னு சொல்லி சொல்லி நடத்தணும் மாநாடு. நீங்கள் வந்து இதை போதைப் பொருளை ஒடுக்கலைன்னா நான் வந்து உங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு சொல்லணும். அந்த வார்த்தை அவர் சொல்லலையே.
நான் கூட்டணி வேற கொள்கை வேற அப்படின்னு சொல்கிறாங்கல்ல,
அப்படி சொன்னால் அவர் மாநாடே நடத்தக்கூடாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, கூட்டணிக்காக கூட்டணி தர்மத்துக்கு இருக்கணும், இல்லை கொள்கைக்காக இருக்கணும். அப்போ எப்படி இதை எடுத்துக்கிறது?
ம்.
இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து, அந்த மாநாடு தேவைதானா உங்களுடைய பார்வையில்?
கண்டிப்பாக தேவை தான். ஒரு இந்த மாதிரி மது மதுவிலக்கு போதைப் பொருளை ஒழிக்கணும் கண்டிப்பாக மாநாடு தேவை தான். தெ அப்போ தான் மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு வரும்.
ம் ம்
ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நடத்துறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் மற்றவங்க ம அதாவது பப்ளிக்கோட மத்தியில் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற் ஏற்படுத்த முடியும். நிறைய பேருக்கு இன்னும் அதை பற்றி தெரியாமல் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ நம்ம இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது விழிப்புணர்ச்சி நடத்தும் போது அது மற்றவங்களுக்கு தெரிய வரும். இந்த இதுலேருந்து அவங்க விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ம்.
சரிம்மா, இப்போ அரசு ஆளுகின்ற அரசு திமுக அரசாக இருக்குது.
ம்.
இவர் திமுக கூட்டணியிலே தான் இருக்கார்.
ம்.
கூட்டணியில் இருந்துக்கிட்டே இப்படி எதிர்த்து ஒரு மாநாடும் நடத்துகிறாரு.
ம்.
இவர் வேணும்னா அவங்க கிட்ட அப்படியே சொல்லிடலாம்ல.
அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். மேபி அதெல்லாம் அரசியலுடைய இது இருக்கும், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஒருவேளை இந்த மாநாடு அரசியலுக்கானதாக இருக்குமோ? ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, அதனால இருக்குமா?
வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டும் இருக்குது, இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். எது கரெக்டுன்னு சொல்ல முடியாது.
ம்
இப்போ கொஞ்சம் இதை இப்போ சரக்கு அடித்தா தம் அடித்தா அதெல்லாம் கெத்துன்னு நினைக்கிறானுங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த ஏஜுக்கு அப்படி தான் தெரியும். சும்மா இப்போ கூலி போட்டு சுற்றுறானுங்க, கஞ்சா அடிச்சு சுற்றுறானுங்க. இந்த வயசு பசங்களுக்கு அது கொஞ்சம் கெத்து, இது அடித்தா கெத்து, அந்த மாதிரி கண்டிப்பாக வைக்கணும் அதெல்லாம்.
ம் ம்
அதெல்லாம்.
இல்ல, அது அது வைக்கிறதுல தப்புலாம் எதுவும் கிடையாது.
விற்கிறதுல தப்பெல்லாம் இல்லை, விற்றுக்கலாம்.
ஆ விற்கிறத சொல்ல, வைக்கிறது அந்த மாதிரி மாநாடு வைக்கிறதுல தப்பு இல்லைன்னு.
விற்கிறதுல இல்லை, வைக்கிறது இதை நடத்துறதுலாம் அவன் தப்பு இல்லைன்னு சொல்கிறோம், அவ்வளோ.
பிரதர், இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த மாநாட்டில் திமுக அரசை கடுமையாக எதிர்த்து இவர் பேசுவாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த கட்சி ஒன்னாலும் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னு பார்க்கும்போது எந்த அரசியல் கட்சியோட தலைவர் அந்த மாநாட்டில் வந்து நின்று பேசினா ஆஹ், திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குற மாதிரியும் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரியும் அந்த மாநாடு அமையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ரொம்ப பாலிடிக்ஸாக பாலிடிக்ஸாக இருக்குது ப்ரோ.
இல்ல, யார் வந்து பேசினா ஒரு ஃபயரா இருக்கும்? அந்த மா எதனால அவரை சொல்றீங்க?
சீமான் வந்து பேசினா நல்லாயிருக்கும் ப்ரோ. அவர் கரெக்டாக பேசுவார்ல, பாயிண்டாக. எந்த கட்சிக்கும் பயந்தெல்லாம் பேச மாட்டார். யாருக்கா இருந்தாலும் குரல் கொடுப்பார்ல, அதனால தான்.
அவர் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா அந்த மாநாட்டுக்கு?
கண்டிப்பாக ப்ரோ, வருவார் ப்ரோ.
ஆ, ஆ.
இதில் என்ன சந்தேகம்?
வருவார்னு நினைக்கிறீங்க.
வருவார்.
இன்னொரு பக்கம் இவர் விஜய் வந்து பேசினாலும் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி.
விஜய் வரமாட்டார் ப்ரோ. விஜய் எப்படி ப்ரோ வருவார்? அவர் படம் தான் நடிச்சிட்டு இருப்பார்.
ஆ, ஆ.
இப்போ மு- இது முடிஞ்சாதான் வருவார். இந்த மாதிரி ஏதாவது பேசுறதுக்கு கலந்துப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாநாட்டுக்கு வரமாட்டார்னு நினைக்கிறேன்.
ம், ம். வரமாட்டார்.
வெறுமனே மாநாடு ஒன்று அறிவிக்கிறாங்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் எத்தனையோ தேர்தல் நம்மளே பார்த்துட்டோம்.
ம், ம்.
டென் இயர்ஸாக வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க. ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியாச்சு. எல்லா கட்சியும் ரொம்ப சிவியரெல்லாம் ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதெல்லாம் ரொம்ப பண்ணாங்க. அப்பவும் நடைமுறைக்கு வரலையே.
ம், ம்.
உங்களுடைய ஆசையும் அதுதான், என்னோடய ஆசையும் அதுதான். மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படிங்கிறது தான். நடக்க மாட்டுதே.
ஒருவேளை இந்த கூட்டணி வைக்கிற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே ஒரே கொள்கையோட யார் மதுவிலக்கை அமல்படுத்துறீங்களோ உங்க கூட கூட்டணி வைப்போம் அப்படின்ற அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தோட செயல்பட்டாங்கன்னா இது சாத்தியம் இருக்கும்.
அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. முன்னாடியே இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அவங்க அறிவித்தாங்க, மதுவிலக்கு இதுக்கு வந்து முதல் கையெழுத்து போடுன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஜெயிக்க முடியலையே. இப்போ அவங்களுக்கு இல்லை, அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே அந்த பயம் இருக்குது.
ஆனா இப்ப ஜெயிச்சிட்டாங்களே அவங்க.
மதுவிலக்கு அறிவிச்சிட்டோம்னா நம்ம வருமானத்தை தாண்டி பல விதங்கள் அது உள்ள உள்நோக்கம் இருக்குது. அது நமக்கு சரியாக புரியாது அது.
ஆ, ஆ.
ஆமாம், தெளிஞ்சிருவாங்கங்கிறது இல்லை, குடிமன்னர்களே அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இல்லையே.
மக்கள்லாம் தெளிஞ்சிருவாங்கன்னு ஒரு ம், ம், ம்.
ஆமாம், மதுவிலக்கு அறிவிச்சிட்டாங்க, அறிவிச்சிட போகிறாங்களேன்னு சொல்லி தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க வர மாதிரி இருந்துச்சு, வர முடியல. ஓட்டு நைன்டி நைன் பர்சன்ட் அதுதான் காரணமே எனக்கு.
எல்லாத்துக்கும் உள்நோக்கம் பார்த்து வச்சிங்கன்னா எந்த ஒரு செயலும் நம்மளால செய்ய முடியாது.
ம், ம், ம். இல்ல, அவர் திருமா அவர்களை மட்டுமே வைக்கல, பிஎம்காவாக இருக்கட்டும் இல்லை விசிகாவாக இருக்கட்டும், நீங்க
ஆ இல்லை, ரொம்ப நாளாக சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அதை அவங்க சொல்லாமலாம் இல்லை, ரொம்ப நாளாக திருமா சொல்கிறாரு, பிஎம் எல்லாம் சொல்லின்னு தான் இருக்காங்க. வந்து இப்போ ஒரு சூழ்நிலை வருது, அதனால் அது ரொம்ப எடுத்து எடுத்துன்னு போகிறேன். ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இப்போ நிலமை மோசமாக இருக்குது. சரி, அதனால் இப்போ கொண்டு போகிறாங்க.
ம், ம்.
முன்ன அந்த சூழ்நிலை அப்போ ஏற்படல.
சரி, முன்னெல்லாம் எடுக்கல, இப்பயாச்சும் எடுக்கிறீங்களே என்ற அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல விதமாக தான் பார்க்குறீங்க.
நல்லதான் எடுத்துக்கணும். நம்ம இதை போயிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம இது பண்ண தவறு கண்டுபிடிச்சிக்கலாம், யாருமே சொல்ல முடியாது.
முக்கியமாக கேட்கறது யாருன்னா ராமதாஸ், ம அன்புமணி ராமதாஸ் தான் கேட்குறாரு.
ம்.
அந்த நாள் இந்த நாள் இன்றைக்கும் அதான் தான் கேட்டுக்கிறாரு. அதுக்கடுத்து இப்போ தான் இவர் கேட்குறாரு.
ஆனா அவரும் கூட்டணிகளோட பயணிக்கிறாரு, ஆனா ஒன்றும் பண்ண முடியலையே.
முடியல. அவன் கூட்டத்தில் போய் உட்காந்து ஏடிஎம்ல ஒரு வாட்டி, அண்ணன் ஒரு வாட்டி. இப்போ பாரு, விஜய் பாரதிய ஜனதாவில் போய் சேர்ந்துட்டாங்க. இது மாதிரிலாம் சேர்ந்தா கட்சியாகவும் ஓட்டு போடுவான். பாரதிய ஜனதா இது ஓட்டு போடுவாங்க. பட்டன் மிஷியை போட மாட்டான். ஏன்னா ஓட்டுன்னு போட்டாக்கா பட்டன் மிஷின் அடிக்கிறது ஆளே கிடையாது. ஆனால் அவங்க பிரிஞ்சிருக்காங்க. இவங்க இப்படி இப்படி போகிறதால ஜனங்க அவங்கள வெறுக்கிறாங்க.
ம், ம்.
ஆமாம்.
சரிங்க ஐயா, இப்போ எந்த கட்சி வேணாலும் வரலான்னு திருமாவளவன் சொல்லியிருக்காங்க அந்த மாநாட்டுக்கு. எந்த கட்சி தலைவர் அந்த மாநாட்டில் எழுந்து நின்று பேசினா ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை அழுத்தத்தை திமுக அரசு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த கட்சிக்காரனும் இல்லைங்க, வேஸ்ட்டு. அண்ணாத்துக்கும் டம்மி தான். இதே இவன் மீதி படம் வச்சு கத்துறான். அவர் இதுலேயும் போய் அதில் அவர் ஏன்னா மாறி மாறி போகிறதால அவருக்கு அந்த பவர் இல்லை.
ம்.
சீமா கத்தினா கொஞ்சம் நல்லா கத்திட்டு போட்டோம், ஜனங்க விரும்புவாங்க.
ம். ம். சீமான் அந்த மேடையில பேசுனா ஆ.
ஆமாம், கத்துவான். ஒரு டில்லாக பேசுகிறாருல, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆமாம்.
ஆ, ஆ, ஆ.
ம்.
அவரு கலந்துக்கினா நல்லா இருக்குமா அந்த மாநாட்டுல?
கலந்து நல்லது தான், சந்தோஷம், ஜனங்க விரும்புமே.
ஆ.
ஆனால் எடுத்து பேசுகிறாருல, அதனால் ஒரு அப்படியாப்பட்ட பிரபாகரனுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக எங்கள் தலைவன் சொல்கிறாருல, அந்த டில்லு இருக்குதுல்ல, அது நின்று நடத்தட்டும்.